ஹலோ நண்பர்களே, வணக்கம். 100 கிராம் தங்கத்தை எப்படி 300 கிராம் தங்கமாக நான் மாற்றினேன் 2 வருஷத்தில் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். 1/1/2024 அன்று 100 கிராம் நான் நகை வாங்கினேன். அந்த 100 கிராமை பேங்கில் கொண்டு போய் அடகு வச்சேன். அது வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 5 லட்சத்தி சம்திங் வந்துச்சு. அதை கொண்டு போயிட்டு நகை வாங்கினேன். 2ஆம் தேதி நகை வாங்கினேன். நகை வாங்கும்போது 75 கிராம் வாங்கினேன். 75 கிராம் 2024இல் 75 கிராம் வாங்கினேன். மறுபடியும் அதை கொண்டு போயிட்டு பேங்கில் வச்சேன். 4,39,000க்கு வச்சேன் அந்த நகையை. மறுபடியும் போயிட்டு அந்த வச்ச நகையை மறுபடியும் போய் நகை வாங்குகிறேன். எவ்வளோ வாங்குறேன்னா 57 கிராம் வாங்குகிறேன். 57 கிராம் வாங்கிட்டு மறுபடியும் அதை கொண்டு போயிட்டு பேங்கில் வைக்கிறேன். அந்த 57 கிராம் எவ்வளோக்கு வச்சேன்னா 2,65,000 ரூபாய்க்கு வச்சேன். அன்னைக்கு ஒரு கிராமுக்கு பேங்கில் எவ்வளோ தருவாங்கன்னா 2024இல் 4,500 ரூவா தருவாங்க. இன்றைக்கி 7,500 ரூவா தருவாங்கன்னு நினைக்கிறேன். 7,000மோ 7,500 ரூவா தருவாங்க. ஓகே, அதே டேட்டில் 2024இல் 2,56,000க்கு 43 கிராம் வாங்கினேன். அந்த 43 கிராமை மறுபடி கொண்டு போய் நான் பேங்கில் வச்சேன். 1,93,000 ரூபா எனக்கு கிடச்சிச்சு. அதை வச்சு மறுபடி ஒரு 33 கிராம் நகை வாங்கினேன். 33 கிராம் நகையை கழுத்தில் போட்டுக்கிட்டேன் அப்படியே வந்துட்டேன். அந்த இடையில கொசுறு காசு ஒரு 10,000 ரூபா இருந்துச்சு. 10,000 ரூபா இருந்துச்சு. அதை வந்து இத்தனை நாள் நான் வேலை செஞ்சேன் பார்த்தீங்களா, 5 நாள் நான் வேலை செஞ்சுருக்கேன். அப்போது அந்த 5 நாள் வேலை செஞ்சதுக்கான சம்பளமாக அந்த 10,000 ரூபாயை நான் எடுத்துக்கிட்டேன். மிச்ச காசு, அந்த கொசுறு காசு. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற நகை 308 கிராம். ஆனால் கையில் இருக்கிறது வெறும் 33 கிராம் தான் என் கையில் இருக்குது. பாக்கி எல்லாமே வந்து பேங்கில் வச்சுருக்குறோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இந்த பேங்கில் வச்சுருக்கிற நகையை திருப்பணும். ஓகே, ஒரு வருஷம் முடிஞ்சுச்சு. ஒரு வருஷம் முடிய போகுது, 2024 டிசம்பர். இப்போ இந்த வச்ச நகைக்கு பூரா வட்டி கட்டணும்ல, வட்டி எவ்வளோன்னு பார்த்துருவோமா? 4,50,000 ரூபாய்க்கு வச்சது 37,800 ரூபா வட்டி ஒரு வருஷத்துக்கு. 3,37,500க்கு வச்சது 28,308 ரூபா வட்டி. 2,56,500க்கு வச்சது 21,588 ரூபா வட்டி. 1,93,000க்கு வச்சது 93,500க்கு வச்சது 16,296 ரூபா வட்டி. மொத்த வட்டி ஒரு வருஷத்துக்கு 1,03,992 ரூபா. 1,04,000 ரூபான்னு வச்சுக்கோமே. எனக்கிட்ட 2024 டிசம்பரில் 1,05,000 ரூபா நான் வேலை பார்த்த காசு இதெல்லாம் வச்சுருந்து 1,05,000 ரூபா காசு கையில் வச்சுருந்தேன். 1 லட்ச ரூபா வச்சுருந்தேன்னு வைங்களேன், 1,10,000 ரூபா வச்சுருந்தேன்னு வைங்களேன். வட்டியை கட்டிட்டு வந்துட்டேன். வந்து வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு ஒரு வருஷத்தில் ஒரு 5 லட்ச ரூபா தாராளமாக சம்பாரிச்சிடலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். 5 லட்ச ரூபா சம்பாரித்தேன். எப்போது 2025 டிசம்பரில் 6-7 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன்னு வைங்களேன். சம்பாரிச்சிட்டேன். என்ன பண்ணேன், இந்த 100 கிராம் தங்கம் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டில் நம்ம வச்சோம்ல 100 கிராம் தங்கம் 5,86,000க்கு வச்சோமா, அதை என்ன பண்ணேன், 37,000த்தோட சேர்த்து வட்டியோடு சேர்த்து, சாரி 4.5 லட்சத்துக்கு வச்சோம். 37,800 ரூபாய்க்கு வட்டி. அப்போது 4 8 7 800 வந்து ஆல்மோஸ்ட் 5 லட்ச ரூபா, 4,87,000 சில்லற வரும். ஆமாம், ஆல்மோஸ்ட் 5 லட்ச ரூபா. இந்த பணத்தை கட்டிட்டு அந்த 100 கிராம் தங்கத்தை நான் எடுத்துட்டேன். 100 கிராம் தங்கத்தை எடுத்துட்டு 2025 டிசம்பரில் எடுக்கிறேன். டிசம்பரில் விலை என்னன்னு கேட்டிங்கன்னா, 2025 டிசம்பரில் விலை என்னன்னு கேட்டிங்கன்னா 12,000 ரூபா ஒரு கிராம். 2025 ஆமாம், டிசம்பரில் ஒரு கிராமோட விலை 12,000 ரூபா. அந்த 12,000 கொண்டு போயிட்டு 12,000க்கு என்ன பண்ணேன், கொண்டு போய் விற்கிறேன். எத்தனோ 100 கிராமை 12,000க்கு கொண்டு போய் விற்கிறேன். 100 கிராமை விற்றா எவ்வளோ கிடைக்கும்? 12 லட்சம் கிடைக்கும். ஒரு கிராம் 12,000 ரூபானா 100 கிராம் 12 லட்சம். ஓகேங்களா? 12 லட்சம். இப்போ நமக்கு தேவையான அமௌண்ட் வந்து ஒரு 3 லட்சத்தி சில்லற, ஒரு 2 லட்சத்தி சில்லற, ஒரு 1 லட்சத்தி சில்லற. 3 லட்சத்தி சில்லற 4 லட்சம்னே வச்சுக்கோமே. 4 4 6 7 8 லட்ச ரூபா நமக்கு தேவை. வட்டியோடு சேர்த்து 10 லட்ச ரூபா தேவைன்னு வைங்க. இருக்கிற நகை எல்லா நகையும் நம்ம வச்சோம் பாருங்கள். எவ்வளோ வச்சோம்? ஒரு 75 கிராம் வச்சுருக்குறோம், ஒரு 57 கிராம் வச்சுருக்குறோம், ஒரு 43 கிராம் வச்சுருக்குறோம், கழுத்தில் ஒரு 33 கிராம் மாட்டியிருக்கிறோம். ஓகே, இப்போ பேங்கில் இருக்கிறது 75 கிராம், 57 கிராம், 33 கிராம். இதை நம்ம திருப்பணும். 100 கிராமை திருப்பி விற்றுட்டோம், 12 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டோம். நமக்கு தேவை 10 லட்ச ரூபாக்குள்ளே தான் தேவை. 12 லட்ச ரூபா நம்ம கையில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், 75 கிராமையும் திருப்பிட்டோம், 57 கிராமையும் திருப்பிட்டோம், 43 கிராமையும் திருப்பிட்டோம். எல்லாத்தையுமே திருப்பியாச்சு. கையில் நம்மள்கிட்ட 2 லட்ச ரூபா காசு இருக்குது. 2 வருஷத்துக்கு இந்த தங்கம் 100 கிராம் தங்கம் சம்பாரித்து கொடுத்தது 2 லட்ச ரூபா சம்பளம் ப்ளஸ் 75 கிராம், 57 கிராம், 43 கிராம், 33 gram. Totally எத்தனை கிராம் ஆச்சு?
மிச்சம் நம்மக்கிட்ட இருக்கிறது 208 கிராம் மிச்சம் இருக்குது. இந்த 100 கிராம் 300 கிராமாக மாறி நம்ம கையில் இப்போ எவ்வளோ இருக்குது? 208 கிராம் நகை இருக்குது. ப்ளஸ் 2 லட்ச ரூபா காசு இருக்குது. இந்த நகை காசும் சம்பாரித்து கொடுத்துருக்கு, ப்ளஸ் அந்த நகையவும் மேம்படுத்தி கொடுத்துருக்கு. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா மீண்டும் இந்த வீடியோவை பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் சொன்னதை எழுதி பாருங்கள். நான் என்ன சொல்லியிருக்கேன்னு எழுதி பாருங்கள். இப்போ நான் இங்கே வேலை செய்கிற இடம் எனக்கு வந்து போர்டெல்லாம் கிடையாது. போர்டு இருந்துச்சுன்னா நான் அழகாக போர்டு மாதிரி எழுதி நீட்டாக போட்டுருவேன். ரெண்டாவது, நானாக கேமராவை பிடிச்சி நானாக பேசுகிறேன். ஆல்ரெடி நானாகவே எழுதி வச்சுருக்கிறேன் பேப்பரில். நான் இதெல்லாம் பண்ணோம்ல, அதெல்லாம் எழுதி வச்சுருக்கிறேன். ப்ராப்பராக எனக்கிட்ட ஒரு கேமராமேன்லாம் கிடையாது, நானே தான் பண்ணுறேன்னா அதனால் அப்படி தான் இருக்கும். நான் சொன்னதை வேணால் நீங்கள் எழுதி பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும்.